மின்சார வாகனம் குறித்து தான் உங்களிடம் நான் இப்போ பேச இருக்கிறேன். ஏன் இந்த எலக்ட்ரிக் வாகனம் இப்பொழுது அவசியமாகிறது என்பதை நம்ம நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று என்னன்னு சொன்னால், அப்போ இந்த மின்சார வாகனம் வருவதனால என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அதில் இருக்கக்கூடிய தீமைகள் என்னன்னு பார்த்தா, அதில் பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தா, இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் ஏன் தீப்பிடித்துக் கொள்கின்றன என்று சொன்னால், Thinaboomi யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்களை மீண்டும் அறிவியல் மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு electric vehicle என்று சொல்லக்கூடிய மின்சார வாகனம் குறித்து தான் உங்களிடம் நான் இப்போ பேச இருக்கிறேன். அது இன்றைய காலகட்டத்தில் மின்சார வாகனம் electric vehicle என்பது இப்பொழுது மிக வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ எலக்ட்ரிக் கார் வந்துருச்சு, electric scooter, electric bike வந்துருச்சு, அதே போல் எலக்ட்ரிக் ஆம்னி பஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ பெரும்பான்மையான பஸ்களை நம்ம எலக்ட்ரிக் பஸ்களாக மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உள்ளிட்ட பல்வேறு அரசு அதற்கு முன்னெடுப்பு செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த electric vehicle மின்சார வாகனம் பற்றி நம்ம நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக என்னன்னு சொன்னோம்னா, ஏன் இந்த எலக்ட்ரிக் வாகனம் இப்பொழுது அவசியமாகிறது என்பதை நம்ம நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று என்னன்னு சொன்னால், இப்பொழுது நாம் பெரும்பான்மையினோர் பயன்படுத்தி கொண்டிருக்க வாகனம் என்பது பெட்ரோல், டீசல் அல்லது எரிவாயு இவற்றின் மேல் ஓடக்கூடிய வாகனங்களை தான் நம்ம பார்க்குறோம். இந்த சூழல்ல ஒரு காலத்தில் இன்னும் 50 வருஷம் 100 வருஷத்தில் பெட்ரோல், டீசல், எரிவாயு எல்லாமே இல்லாமல் போய்விடும். அப்படி இல்லாமல் போகும்போது நம்ம அதற்கான மாற்று என்ன என்பது பற்றி தான் ஆராய்ச்சி செய்த பொழுது, மாற்று என்பது ஒரு மின்சார வாகனத்தை உருவாக்குவது, மின் ஆற்றல் மூலம் ஓடக்கூடிய ஒரு வாகனத்தை உருவாக்க வேண்டிய என்ற முயற்சியில் இன்றைக்கு மின் வாகனங்கள் உற்பத்தி பண்ணுவதில் டெஸ்லா, டாடா போன்ற நிறுவனங்கள் மிக முன்னெடுப்பு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த மின்சார வாகனம் வருவதனால என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம இந்த மாதிரியான கார்பன் மாசு தரக்கூடிய வாகனங்கள் தவிர்க்கப்படுகிறது. இந்த மின் வாகனத்தினால புகையே வராது, மாசு வராது, சுற்றுப்புறம் சுத்தமாகிவிடும், காற்றில் carbon dioxide, carbon monoxide போன்றவை கலப்பதற்கு வாய்ப்பில்லை. அடுத்து இந்த மின் வாகனத்தினால நாய்ஸ் pollution, நம்ம வந்து சொல்கிறோம்ல இரைச்சல், எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் அந்த இரைச்சலே இருக்காது. அந்த வண்டி போகிறதே யாருக்கும் கேட்காது. அந்த அளவிற்கு இரைச்சலே இல்லாத ஒரு வாகனம், மாசுபடுத்தாத வாகனம், அதிக வேகத்துடையும் செல்வதற்கான வாய்ப்புகள் கொண்ட வாகனம். எளிதாக அதை வந்து நம்ம வந்து வீட்டில் வைத்துக்கொண்டே சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். அல்லது நம்ம பயணம் செய்யும் பொழுது பல்வேறு இடங்களிலே எலக்ட்ரிக் சார்ஜ் போடுவதற்கான பூத்தெல்லாம் இப்போ வைக்க இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் எலக்ட்ரிக் வாகனம் என்பது இப்போ வந்து அவசியமான ஒன்றாகி விட்டது. எலக்ட்ரிக் வாகனத்திற்கான உதவிகளை எல்லாம் பல்வேறு அரசாங்கங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டன. ஆனால் இது இருக்கக்கூடிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அல்லது வந்து அதில் இருக்கக்கூடிய தீமைகள் என்னன்னு பார்த்தா, அல்லது பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தா, இது விலை அதிகமாக இருக்கிறது தற்போது. எதிர்காலத்தில் இதன் விலை வந்து குறையலாம். இப்போ அறிவியல் தொழில்நுட்பம் மேம்பட மேம்பட குறைந்த விலையிலேயே இந்த வாகனங்களை உற்பத்தி செய்யலாம். தற்போது இதன் விலை என்பது மிக அதிகமாக இருக்கிறது. ரெண்டாவது என்னன்னா, எலக்ட்ரிக் வாகனங்கள் திடீரென்று தீப்பிடித்துக் கொள்கின்றன. அப்ப தீப்பிடித்துக் கொள்கின்றது வந்து மக்களிடம் மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கிறது. இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் ஏன் தீப்பிடித்துக் கொள்கின்றன என்று சொன்னால், அந்த எலக்ட்ரிக் வாகனங்கள்ல பேட்டரியால் ஓடுகின்றது, ஒரு சார்ஜ்டு பேட்டரியால ஓடப்படுகிறது. இந்த பேட்டரி வந்து என்னன்னா திடீரென்று அதில் அதிக உஷ்ணம் வருகின்ற காரணத்தினால அது எரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, வெடித்து சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அது மின்சாரம் எப்படி நம்ம வீட்டில் ஷார்ட் சர்க்கியூட் ஆகுதோ அதுபோல காரில் அல்லது டூ வீலரில் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அது வந்து வெடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவதாக, அந்த சர்க்கியூட்டில் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ் ஏதாவது இருந்தாலும் அப்பொழுது என்ன ஏற்படும் என்று சொன்னால் இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் வெடித்து சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு எலக்ட்ரிக் வாகனத்தில் இந்த மாதிரி தீப்பிடித்து எரிகின்ற வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய அச்சமும் பயமும் இருக்கிறது. ஆனால் இந்த பேட்டரியை தரமான வகையில் உற்பத்தி செய்து அதை எப்படி மேனேஜ் பண்ணுவது, எப்படி அதை பராமரிப்பது போன்ற வழிகளின் மூலமாக இந்த எலக்ட்ரிக் வாகனத்தை மேம்படுத்த உள்ளனர். அப்போ இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் எவ்வாறு இயங்குகின்றன என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அறிவியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பார்த்தோம் சொன்னால், எலக்ட்ரிக் வாகனங்கள் என்பது ஒரு பேட்டரியால் இயங்குகின்றது. இந்த பேட்டரி என்பது மிகவும் கனமானது, அதிக சக்தி வாய்ந்தது. அது மட்டுமல்லாமல் ஒரு 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் வரை ஒரு தடவை சார்ஜ் செய்தால் போகக்கூடிய பேட்டரியை கொண்டது இந்த எலக்ட்ரிக் வாகனங்களில் இருக்கக்கூடிய பேட்டரி.
இந்த எலக்ட்ரிக் வாகனங்களில் இருக்கக்கூடிய பேட்டரி என்பது முழுவதுமாக எலக்ட்ரிசிட்டியால் சார்ஜ் பண்ணி ஓடக்கூடியதாக இருக்கலாம். சில சமயங்களில் ஏற்கனவே இருக்கின்ற டீசல் என்ஜினோ அல்லது வந்து அந்த பயன்படுத்தி இருக்கக்கூடியதோடு இணைந்தும் இதை வைத்திருக்கிறார்கள். ஹைபிரிட் வெஹிக்கிள் என்றும் சொல்லலாம். இது வந்து இப்போ நடைமுறைக்கு வருகின்றது. இப்போ இந்த பேட்டரியை பற்றி பார்ப்போம். நமக்கு பேட்டரியை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டார்ச் போடக்கூடிய பேட்டரி நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த பேட்டரியில் பார்த்தோம்னா அது வந்து மின்சாரத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு செல். அதை நம்ம செல்லுன்னு சொல்கிறோம். தமிழில் வந்து பேட்டரி கட்டை அப்படின்னு சொல்கிறோம். அந்த பேட்டரி கட்டை என்பது ஒரு மின்சாரத்தை சேமித்து வைக்கின்ற ஒரு கட்டை, ஒரு செல். இந்த பேட்டரி செல்லு என்ன என்பது அது வந்து ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய பேட்டரி செல். அது வந்து ட்ரை பேட்டரி செல். இந்த ட்ரை செல்ல என்ன இருக்குன்னா கெமிக்கல் எனர்ஜி இருக்கு. It is converted into electrical energy. ஒரு உள்ள ஒவ்வொரு பேட்டரியிலையும் இரண்டு மின்முனைகள் இருக்கின்றன. ஒரு மின்முனைக்கு பேரு எதிர் மின்வாய், இன்னொன்னுக்கு பேரு நேர் மின்வாய். அப்ப என்னன்னு சொன்னா இந்த எதிர் மின்வாயும் நேர் மின்வாயும் நம்ம சேர்க்கும் பொழுது எலக்ட்ரான்ஸ்கள் ஃப்ளோ ஆகி எலக்ட்ரான்கள் கிளம்பி ஒரு மின்சாரத்தை உருவாக்குகின்றது. இதுதான் மிக சிம்பிளானது. அந்த மின்சாரத்தை அந்த எலக்ட்ரானை உருவாக்குவதற்கென்று ஒவ்வொரு பேட்டரியிலும் ஒரு பசை இருக்கிறது. அதை தான் வந்து பசை மின்கலம்னு நம்ம சொல்லுவோம். ஒரு காலத்தில் அது வந்து திரவ மின்கலமாக இருந்தது. காலம் செல்ல கல்ல இப்பொழுது வந்து ஒரு பேட்டரி செல் மாதிரி ஒரு சாலிடாக ஒரு மெட்டலில் நம்ம அதை உருவாக்கி இருக்கிறோம். அந்த பசை மின்கலத்தில் ஒரு எலக்ட்ரோலைட் என்பது இருக்கிறது. இந்த எலக்ட்ரோலைட் வந்து தான் அந்த எலக்ட்ரான்ஸ்களை உருவாக்கி ஒரு சர்க்கியூட்டை உருவாக்குது. நீங்கள் உதாரணம் ஒரு சின்ன பேட்டரி எடுத்து ஒரு முனையில் ஒரு வயரையும் இன்னொரு முனையில் ஒரு வயரையும் வச்சு ரெண்டையும் கொண்டு போய் ஒரு சின்ன பல்பில் சேர்த்தோம்னா அது எரிய ஆரம்பிக்கும். இதுலேருந்து என்ன சொல்லுங்கன்னா ஒரு முனை நேர் மின்வாய், இன்னொரு முனை எதிர் மின்வாய். இப்போ இரண்டுக்கும் இடையில எலக்ட்ரான்ஸ் வந்து மூவ் ஆகுது. அந்த எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகிறதுக்கு தேவையான அந்த ஆற்றலை அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரசாயன பொருள் கொடுக்கின்றது. அந்த ரசாயன பொருள் என்பது இந்த ரெண்டு மின்முனையும் இணைக்கும் பொழுது அது வந்து ரசாயன ஆற்றல் என்பது மின்னாற்றலாக மாறி. இதுதான் சிம்பிள் பேட்டரி. சில சமயங்களில் இப்போ நீங்கள் வந்து இன்வெர்டர் பேட்டரி இருக்குது. இப்போ நம்ம வீடுகளெல்லாம் மின்சாரத்திற்காக இன்வெர்டர் பேட்டரியை பயன்படுத்துகிறோம். அந்த இன்வெர்டர் பேட்டரி என்ன இருக்குன்னு சொன்னால் இதே பிரின்சிபிள் தான். ஆனால் இந்த மாதிரியான பசை அங்கு இல்லாமல் அது வந்து let acid battery என்று சொல்கிறோம். இதே பிரின்சிபிள் தான். அங்கும் எலக்ட்ரோலைட் என்று சொல்லக்கூடிய ஒரு லிக்விட் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு புறம் எதிர்மின்வாய், இன்னொரு புறம் நேர்மின்வாய். அப்போ இன்வெர்டர் பேட்டரியில் என்னன்னு பார்த்தோம்னா, மின்சாரம் வரும் பொழுது இன்வெர்டர் பேட்டரியில் அது வந்து சேமிக்கப்படுகிறது, கெமிக்கல் எனர்ஜியாக சேமிக்கப்படுகிறது. மின்சாரம் வந்து ஆஃப் ஆன உடனே இன்வெர்டர் வேலை செய்ய ஆரம்பிச்சது. இன்வெர்டர்களுடைய முக்கியமான பண்பு என்னன்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு பேட்டரியிலிருந்தும் வரக்கூடிய மின்சாரம் என்பது டிசி என்று சொல்லுகிறோம், டைரக்ட் கரண்ட். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து ஆல்டர்னேட்டிவ் கரண்ட். அப்போ இன்வெர்டர் என்பது இந்த டைரக்ட் கரண்ட்டை ஆல்டர்னேட் கரண்டாக மாற்றி உடனடியாக நமக்கு மின்சாரம் போனவுடன் நம்ம வீட்டிற்கு மின்சாரத்தை சப்ளை பண்ணுவோம். இது வந்து இன்வெர்டர் பேட்டரியில் இருக்கக்கூடியது. இந்த இன்வெர்டர் பேட்டரிகள்லையும் வந்து பார்த்தோம்னா ஒரு நேர்மின்வாய், இன்னொன்று ஒன்று எதிர்மின்வாய். இந்த நேர்மின்வாய் என்பது உலோகத்தால் ஆனது, எதிர்மின்வாய் என்பது அலோகத்தால் ஆனது. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணோம்னா எலக்ட்ரான் ஃப்ளோ ஆகுது, எலக்ட்ரிசிட்டி உருவாகுது, அதன் மூலமாக மின்சாரம் கிடைக்கிறது. அது போன்றுதான் இப்ப தயாரிக்கப்படுகின்ற எலக்ட்ரிக் வாகனங்கள்ல இருக்கக்கூடிய பேட்டரி என்பதும் இது போன்ற தத்துவத்தை தான் கொண்டது. இங்கே என்ன முக்கியமானது என்னன்னா, இந்த இன்வெர்டர் பேட்டரியா இருந்தாலும் சரி, டார்ச்சில் போடுற பேட்டரியா இருந்தாலும் சரி, அது நீண்ட நாளைக்கு அது வந்து உழைக்க முடியாது. அது வந்து ஃபியூஸ் போயிடும். ஃபியூஸாக போயிடும்னா பல்பு ஃபியூஸ் ஆகிறதில்ல, பேட்டரி கட்டை வந்து அதை அப்படி ஒழுக ஆரம்பிச்சிடும். அதனால் அதை பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரியான dry batteries, lead acid batteries இதெல்லாம் வந்து நீண்ட காலம் இருக்க முடியாது. நம்ம இன்வெர்டரை எப்படி ஒரு 5 வருஷத்துக்கு கூட கட்டாயம் மாற்றி தான் தீரணும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி கொண்டது தான் இந்த மாதிரியான பேட்டரிகள் நம்ம பயன்படுத்துறது. ஆனால் அதே சமயத்தில் காரில் பயன்படுத்துகிற பேட்டரி என்பது நம்ம பார்த்தோம்னா லித்தியம் அயன் பேட்டரி. இந்த லித்தியம் அயன் பேட்டரி என்பது இது நீண்ட காலத்துக்கு உழைக்கக்கூடியது. பார்த்தீங்கன்னா இந்த காரு எத்தனை வருஷம் பயன்படுத்துகிறோமோ அத்தனை வருஷம் அந்த பேட்டரியை பயன்படுத்தலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கார் வந்து ஒரு 15, இப்போ வந்து ஒவ்வொரு வண்டிக்குமே 15 வருஷம் 20 வருஷம் என்ற ஒரு கால கணக்கீடு இருக்கு. இப்போ 15 வருஷம் முதல் 20 வருஷம் வரை இந்த லித்தியம் அயன் பேட்டரி என்பது பயன்படுத்தப்படும். இந்த லித்தியம் பேட்டரி என்பது லித்தியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அபூர்வ பொருள் உலோகத்தினால் ஆக்கப்பட்டது. இந்த லித்தியம் அயன் பேட்டரியும் இது போன்று அந்த பேட்டரியினுடைய தத்துவத்தில் தான் இயங்குகின்றது. இங்கும் வந்து லித்தியம் அயன் பேட்டரியிலையும் பார்த்தீங்கன்னா கிராஃபைட் இருக்கிறது ஒரு மின்வாயாகவும், லித்தியம் ஒரு மின்வாயாகவும் இருக்கின்றது. அப்ப இந்த லித்தியம் அந்த உள்ள ஒரு மின் சத்து ஒன்று இருக்கின்றது, மின் பகு பொருள் ஒன்று இருக்கிறது. இந்த மின் பகு பொருள் எல்லா பேட்டரியிலையுமே இருக்கு. சாதாரண பேட்டரியிலையும் இருக்கு, இன்வெர்டர் பேட்டரியிலையும் இருக்கு, நம்ம கார் பேட்டரியிலையும் இருக்கு. ஆனால் இந்த லித்தியம் என்ற ஒரு உயர்ந்த தரமிக்க இந்த பொருளில் இந்த லித்தியம் ஃப்ளூரைடு வகை கொண்ட அந்த மின் பகுப்பொருள் இருக்கின்ற காரணத்தினால இது நீண்ட நாளைக்கு இந்த பேட்டரியானது செயல்படும். இது இப்பொழுது என்னன்னு பார்த்தோம்னா, இங்கே பார்த்தோம்னு சொன்னோம்னா மின்சாரத்தை பயன்படுத்தி நம்ம அதை சார்ஜ் பண்றோம். அப்போ இங்கே வந்து எலக்ட்ரோ கெமிக்கல் ஸ்டோரேஜ் என்று சொல்றோம். இப்போ மின் பேட்டரி காரில் வந்து எலக்ட்ரோ கெமிக்கல் ஸ்டோரேஜ் ஆகிருக்குது. ஏனென்று சொன்னால் நாம் ஒவ்வொரு தடவையும் மின்சாரத்தின் மூலமாக அதுக்கு வந்து சார்ஜ் பண்றோம். அங்கே அதே மாதிரி தான் இன்வெர்டர் பேட்டரிலையும் மின்சாரத்தை கொண்டு தான் சார்ஜ் பண்றோம். ஆனால் அது வந்து லெட் ஆசிட் பேட்டரி, இது வந்து லித்தியம் அயன் பேட்டரி. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப இந்த சார்ஜ் பண்ணுவதற்கு உரிய ஏற்பாடுகள் எல்லாம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலே கூட இந்த டூ வீலர்லாம் இன்னைக்கு வந்து சார்ஜ் போடுறாங்க. அப்போ அது வந்து ஓடாத சமயத்தில் அதை வந்து சார்ஜ் போட்டு வச்சோம்னா அடுத்து வந்து வெளியில் எடுத்து செல்லும்போது சார்ஜர் ஆகி நீண்ட தூரம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஈவன் சொல்லப்போனால் ஏர் டாக்ஸி வந்துருச்சு. இப்போ வானத்திலே பறக்கக்கூடிய கார்கள்லாம் வந்திருக்கு. அந்த ஏர் டாக்ஸியுமே கூட இன்றைக்கு மின் வாகனமாக கண்டுபிடித்திருக்காங்க. அப்ப இதன் மூலமாக மின்சாரத்தை கொண்டு நம்ம காரை இயக்குகிறோம், டாக்ஸியை இயக்குகின்றோம், ட்ரோன்ஸை இயக்குகின்றோம், அதே போன்று டூ வீலரை இயக்குறோம். ஆனால் இந்த மின்சார வாகனங்களுக்கு மின்சாரம் எங்கேருந்து வரும்? சார்ஜ் போடுறதுக்கு மின்சாரம் வரணும்ல, அதுக்கு மின்சாரம் எங்கேருந்து வரும்? மெயின் கிரிட்ல இருந்து தான் வரும். அது வந்து நிலக்கரியில தயாரிக்கப்பட்ட மின்சாரமாக இருக்கலாம், அல்லது வந்து பெட்ரோலில் தயாரிக்கப்பட்ட மின்சாரமாக இருக்கலாம், எரிவாயுவில் தயாரிக்கப்பட்ட மின்சாரமாக இருக்கலாம், காற்றாலை, நீர் மின்சாரம். அப்போ மெயின் மின்சாரம் தான். ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இப்போ எதிர்காலத்தில் பெட்ரோல், டீசல், எரிவாயு, நிலக்கரி எல்லாம் காலியாக போயிருச்சுன்னா அப்போ மின்சாரம் இங்கேருந்து கிடைக்கும். ஆகவே இந்த மின் வாகனங்களுக்கு கூட மின் தட்டுப்பாடு ஏற வாய்ப்பு இருக்கிறது. உண்மையிலே சொல்ல போனால் மின் வாகனங்கள் என்பது கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுவதில்லை, இரைச்சலை வெளிவிடுவதில்லை. ஆனால் அதற்கு தேவையான மின்சாரம் என்பது நார்மலான முறையில் தான் கிடைக்கின்றது. ஆகவே விஞ்ஞானிகள் அல்லது ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மின் வாகனத்திற்கு வேண்டிய மின்சாரத்தை நாம் வந்து நிலக்கரி மூலமாகவோ அல்லது கரியை வெளிவிடுகின்ற தொழிற்சாலைகளிலிருந்து மின்சாரத்தை உருவாக்குவதை காட்டிலும் கரி வெளிவிடாத மாற்று எரிசக்தி மூலம் தான் நம்ம மின்சாரத்தை உற்பத்தி பண்ண வேண்டும். குறிப்பாக காற்றாலை மூலம், சூரிய ஆற்றல் மூலம், அலை வெப்பம் மூலம், அதாவது கடல் அலை மூலம், இவற்றின் மூலம் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடாத மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி இந்த மின்சார வாகனங்களுக்கு கொடுத்தால்தான் அது ஒரு தூய்மையான ஒரு வாகனமாக கருதப்படும். இப்பொழுது அது தூய்மையான வாகனமாக இருந்தாலும் அதற்கு பயன்படுத்துகின்ற மின்சாரம் என்பது தூய்மையான முறையில் தயாரிக்கப்படவில்லை. ஆகவே எதிர்காலத்தில் இந்த மின்சாரத்தை இன்னும் சொல்லப்போனால் கூடிய விரைவில் இப்போ ஹைட்ரஜன் ஃபியூவல் செல் வந்திருக்கு, ஹைட்ரஜன் மூலம் ஓடக்கூடிய வண்டிகள்லாம் வந்திருக்கு. பிரிட்டன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் நிரப்புகின்ற பூத்தெல்லாம் இருக்கின்றது. அதுபோல நம்ம வந்து இந்த மின் வாகனங்களுக்கு தேவையான மின்சாரத்தை கரிம பொருள் இல்லாத மின் உற்பத்தி மூலம் தயாரித்தால்தான் இந்த மின் வாகனங்களும் ஒரு தூய்மையான வாகனங்களாக இருக்கும். எதிர்காலத்தில் நமது ரோடுல, நம்ம வீடுல எல்லாம் அதிகமான மின் வாகனங்கள் வர இருக்கின்ற காரணத்தினால இதை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.